அவன் அப்படி போட்டு அவனை அடிச்சிட்டானே. அக்கா, நான் ஒன்று சொன்னால் கவனிக்க மாட்டேன்.
ம்.
ஒரு பீடி இருந்தால் பற்ற வச்சுதாக்கா.
என்னது?
ம். பீடியா?
டென்ஷனாக இருக்கேன், வலியாக இருக்கு.
என்ன டென்ஷன் சொல்லு.
லைட்டாக ஒரு சுருட்டி சுட்டினா கொஞ்சம் பரவாயில்ல.
எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டேன்.
ம்.
இந்த கட்டிங்கை போடு, சரியாயிடும்.
எங்கள் அண்ணன் எங்கள் அக்கா பார்க்க போகிறாங்க.
அவனை பார்க்க மாட்டாங்க.
ம்.
போயிட்டாங்க போயிட்டாங்க. ஏந்திரி ஏந்திரி. மூக்க பூச்சி நடி மூதேவி.
ஏன் ஓக்காவா?
ஆமாம், ஓட்கா தான்.
சரி சரி. எனக்கு உண்டான காரியம் எனக்கு அறியணும்.
ம், இது இதுதான் கட்டிங் போட்டல, வலிக்காது.
வாயந்து இல்லை. இல்லை, லைட்டாக.
தாத்தி உன்னை காணாத நெஞ்சில் காத்தாடி போலாடுது, பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு, பொன்மானே உன்னை தேடுது.
சொன்னா சொன்னா பரவாயில்லையா?
சொன்னா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி குடுவா. எடு ஏண்டுமா
என்னக்கா?
எந்திரி எந்திரி, தண்ணி குடி, எந்திரி, தண்ணி
ஏண்டு
என்னக்கா?
குடி.
எடு.
மெதுவா மெதுவா. வலி பரவாயில்லையா இப்போ சொன்னா?
இன்னும் ரெண்டு குடிமா, இன்னும் ரெண்டு குடி.
ஏன் அவனோட
அம்சதா
அடிச்சு விட்டானக்கா. என்னக்கா பாக்கு?
சரி சரி வத்து நான் பார்த்துக்கிறேன். ஏதாவது நல்லா வச்சு போட்டுடுறவ నిన్ను అభ్యంతరం ఆయాస పడిమాన சரியா మా తల్లి ಇನ್ನು ಐಂಗನೇಕೆ ಇನ್ನ
என்னக்கா அக்கா இருக்கா எம்பிட்டு ரத்தம்னு.
பார்த்து விடு விடு படுது.
ಐಂಗನೇಕೆ ರಕ್ತಂ ಜಾಸ್ತಿ వద్దుమా.
என்னக்கா புருஷ புருஷ சுத்தி வந்தக்கா.
சரி ஆச்சு, நான் வர்த்து விடு, நான் பார்த்துக்கிறேன்.
சரி விடு விடு. சொன்னா அழுவாத.
நீ ஐங்க வேணாம்.
என் மண்டை உடஞ்ச ஒரு சந்தோஷமா இருக்கு.
பார்த்து அவள் எப்படி பண்ணிக்கிறாரு பாருடா நீயே.
ஆ நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
அடுத்தே போட்டு அடிக்கிறோம். நீ பார்த்துக்கிட்டு இருக்க. நான் என்ன வாங்குது?
இல்லை அவ ఆమె ಬೇರೆಯವಳ್ತ பேசுறதில்ல, அதுக்கு சண்டை பிடித்தது மனசுனா.
சரி, அது இருக்காதுக்கா.
నువ్వు ఇప్పుడు దొబ్బింది నా పాకే పాకిలేదు.
பாடு பாடு பாடுது.
சரி படி.
அண்ணா, எனக்கு எத்தனை தைலம் போட்டாங்க?
27 தைலமா?
27.
27 தைலம் போட்டா
பேரு அப்படி போட்டு அவனை அடிச்சிட்டானே.
பேச்சு வேணா, நீ தலை ரொம்ப நோவு இருக்குதோ.
வைக்காதுக்கா.
சரி சரி ரெஸ்ட் வாங்கிக்கோமா.
வலிக்கு வலிக்கும். எஸ் பாடு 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 சொன்னா பாடு பாடு. ஏ வலிக்குதாம்மா?
அம்மா வலிக்குதுமா,
ரொம்ப
சரிம்மா சரிம்மா சரிம்மா, படுமா படுமா, பாடு பாடு பாடு.
வைக்காதீங்கப்பா.
தங்கச்சிக்கு ரொம்ப ஏட்டம் இருக்கா?
சரி வலிக்குதா வலிக்குதா.
ஓ
அக்கா, நான் ஒன்று சொன்னால் கவனிக்க மாட்டேன்.
ம்
ஒரு பீடி இருந்தால் பற்ற வச்சுதாக்கா.
என்னது
ம். பீடியா?
டென்ஷனாக இருக்கேன், வலியாக இருக்கு.
என்ன டென்ஷன் சொல்லு.
லைட்டாக ஒரு சுருட்டி சுட்டினா கொஞ்சம் பரவாயில்லையா.
ஆ
சொன்னா அப்படின்னா அடி.
உனக்கா வலிக்குது, எனக்குள்ள வலிக்குது. பட.
ஆ நான் தூக்கிட்டு வந்து இப்போ தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் காட்டினு எனக்கு இது குத்தமா? ஆ உன்னை எப்பயே போட்டு போயிருக்கணே.
ஆ, யாரும் இல்லைன்னு சொன்னா தம்பி ஒரு சுருட்டாச்சும் வாங்கிட்டு வாப்பா, போப்பா.
இப்ப நானே மூஞ்சி வச்சுடுவேப்பா.
ஒன்றும் கிடையாது, படுமா. ஒன்றும் கிடையாது, படுமா பேசாம.
பேசிக்கணும், ஃபோன் செச்சுக்கணும். நாங்கள் ரெண்டு பேரும் வேலைக்காரன்னு சொல்கிறடாமே. வேலைக்கார இருக்கிறாங்கோ, அங்கே சம்பளம் போடணும்.
ஆ
நாளைக்கு நினக்கு ஃபோன்பே பண்ணுறேன்னு சொல்கிற ஃபோன் பண்ணிக்கணுடா. ஆ நாங்கள்
டேய் இங்கே எதுக்கு வந்த? டேய் இங்கே எதுக்கு வர?
ஏய் ராகுலே, நான் தெரியாம பண்ணிட்டேன்.
எங்களை வேலைக்காரி மாதிரி பார்க்கடா.
தெரியாம எதுக்கு வர? போமா போ, வராத போ. போடா முதா,
விடுண்ணா அண்ணா, அண்ணா விடுண்ணா,
போடா முதா, ஏய் போடா முதா.
என்ன விடுண்ணா, விடுண்ணா.
சொன்னா சொன்னா தெரியாம பண்ணிட்டேன் சொன்னான்.
தெரியுங்க, தெரியாம தான் அடிச்சா. அக்கா கல் இல்லையா?
சொன்னா மச்சானா நான் அப்படி பண்ணுவேன், மச்சான் அப்படி பண்ணுவேன் சொன்னான்.
அப்படி மச்சான் மச்சான் சொன்னதை உன்னை சுற்றி வந்தா என்னை.
என்ன சொன்னான்? நான் அதெல்லாம் பேச சொன்னான்.
நான் பேசல, எப்படி பேசுன்னு தெரியல. போ போடா முதா, போடா
ஏய்
அண்ணா என்ன விடுண்ணா,
போட்டு விடுடா
என் சொன்னா
விடோடா
ராகுல், எங்களை போட்டு விடுடா.
போயிரு. அதே மாதிரி உள்ள தூக்கி அமுக்கி போடுவேன். போடா முதா.
நான் பேச வந்துக்கிறேன்.
விடுண்ணா.
பேசப்பா, உன்னாட்டியே பேசு, போ பேசு போ.
புரியுதா? ஆ நீ யார்ரா நடுவில்?
நான் அண்ணங்காரன்.
ஆ அண்ணக்காரனை வெளியில் போ, வெளியில் போய் வச்சுக்கோ, வெளியில் போய் வச்சு.
வெளியே நீ தான் வெளியே போகணும், உன்னை தான் வெளியே போக சொல்லுச்சு.
நீ அண்ணன், நான் மாமா, அதுக்கு புரியுதா?
மாமா ஓமானு போ, பேசுடா, போடா போடா.
மாமா சொன்னா உன்னை போக சொல்லு
எங்கள் அண்ணன் இங்கே தான் இருப்பார். இஷ்டப்பட்டுக்கு அடிப்ப எங்கள் அண்ணன் பார்க்குமா?
சொன்னா. நான் சொன்னா நான் தெரிஞ்சு அடித்தேன், தெரிஞ்சு அடித்தேன்.
ஆ யாருக்காண்டி எரியல தம்பி.
நீ எத்தனை எனக்கு எங்களுக்கு கோர் கோர் அட்டுமணி அவன் என் தம்பி.
ஆ எனக்கு அண்ணன்.
ஏய் சொன்னா கிட்ட சொன்னா வலிக்குன்னு சொல்லிட்டு தான் நான் ஒரு மருந்து கொண்டு வந்துக்கிறேன்.
என்னடா விஷயம்? ஆ
ஆ புரியுதா?
இப்போ கொடுங்க கொடுங்க.
ஆ தரேன் தரேன், எல்லாரும் இருக்கிறேன், கம்முன்னு.
அந்த 125 மாதிரி அதா இங்கே போங்க
ஆமாம் அதே தான். ஆ அதான் அதான்.
ஆ இப்போ புருஷன் தானே நம்மளை போச்சுடுறாங்க.
யாடி பத்தியா
அக்கா, ரெண்டு பேரும் போங்கக்கா. ஒரு விஷயம் பேசிட்டு வரேன் மச்சான்ட்ட.
என்ன பேசணும்?
ஏய் என்ன புருஷன் தானே ஆடுறியா?
இப்போ நானே நட்டா உனக்கு
நான் ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்துடுறேன்.
ஏய் ஆகல, அதான் போ, அதான் போ சொல்ல.
ஏய் பேசு போ, அடி வாங்கி சாவடி போடி. இனிமே கூப்பிட்டா ஆகாம மாட்டேடி. போடி வாக்கா.
போ போ, ஏய் போ போடி. ஏய் கிளம்பு கிளம்பு.
போடா.
ஆ கிட்ட வா.
அம்மா அம்மா சாமி வலிக்குது சாமி. ஏன் சாமி
சாரி சொன்னான், தெரியாம பண்ணிட்டேன் சொன்னேன் நான்.
தெரியாம இது கேள்வி பண்ணிருக்கு. ம்
ம் மச்சான் நம்ம படுத்துக்க. எத்தனை தள்ளி போட்டாங்க? எத்தனை தள்ளி?
27 6.
அப்படியா? காட்டு பார்க்கலாம். வா மச்சான் மாடியில் படு. ஏ ஏ சரி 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 படு. எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டேன்.
ம்
இந்த கட்டிங்கை போடு, சரியாயிடும்.
எங்கள் அண்ணன் எங்கள் அக்கா பார்க்க போகிறாங்க.
அவனை பார்க்க மாட்டாங்க.
ம்
போயிட்டாங்க போயிட்டாங்க. ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி, அப்படியே ஏந்திரி ஏந்திரி, அப்படியே ஏந்திரி.
போயிட்டாங்களா?
நைஸ் இருந்தா எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டேன். மூக்க பூச்சி நடி மூதேவி. என்ன கை ஆடுது? நரம்பு தளர்ச்சியா? மூக்குப்பொடி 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 மூக்குப்பொடி. கப்பு நடி, கல்ப்பு நடி.
இது ஓக்காவா?
ஆமாம் ஓட்கா தான்.
சரி சரி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா ஓட்கா? ஆ ஆ ஆ.
சரி
என்னடி எல்லாத்தையும் குடிச்சிட்ட? மச்சானுக்கு மச்சானுக்கு சரி விடு, நான் இன்னொரு கட்டிங்கிற நான் குடிச்சிக்கிறேன்.
நீங்கள் தான் அடிக்க சொன்னீங்க. சரி பீடு இல்லாதான் கொஞ்சம்.
பீடியா? நான் பீடி அடிக்கிற பையனா நான்?
சரி இல்லையா விடுங்க.
என்கிட்ட இல்லை.
இனிமேல் அடிக்கல, யாரா பார்த்து அடிங்க. ரத்தம் போச்சு.
சாரி சொன்னான், தெரியாம பண்ணிட்டேன் சொன்னான். சரி நான் மச்சான் தெரிஞ்சா பண்ணேன், சும்மா தள்ளி விட்டேன். நீ குறுக்கில் வந்த, சும்மா தள்ளி விட்டேன், அதான் இதாயிடுச்சு. என் மடியில் படுறி, படுவா மடியில் படு.
வழியில.
மச்சான் மடியில் படிக்க மாட்டியா? என்ன படிக்க மாட்டியா மச்சான் மடியில்?
ம்
ம் ராசாத்தி உன்னை காணாதே. ஏ வலிக்குதா? வலிக்குதா? சரி சரி சரி.
சாமி வலிக்குது சாமி.
சரி, ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு காத்தா. சரி, தொடலை, விடு விடு, ஆறிடும்னா.
எனக்கு உண்டான காரியம் எனக்கு ஆறிடும்.
ம், இதுயா?
வாயந்து இல்லை.
இதுதான் கட்டிங் போட்டல, வலிக்காது.
லைட்டா.
வலிக்காது.
லைட்டா கை மட்டும்.
மச்சான் இருக்கல்ல, சரியா?
நீங்க பிடிச்சி தள்ளினீங்களே, லைட்டா நான் பிடிச்சி.
சாத்தி உன்னை காணாத நெஞ்சில் காத்தாடி போலாடுது, பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு, பொன்மானே உன்னை தேடுது.